நீ வண்டி ஓட்டுனது எங்க கொண்டு விட்டுருக்கு பாரு பாப்பா.
அச்சோ பாப்பா போச்சு.
என்ன ஆச்சு?
அங்க பாரு, மோட்டார் பைக் உட்கார்ந்து இருக்குது.
அழாதப்பா, இதெல்லாம் சரி பண்ணி தரேன். அழாத, நீ பெரியவனானதும் உனக்கு பெரிய சைக்கிள் வாங்கி தர்றேன்.
அண்ணே,
அதை விட பெரியவனானே மோட்டார் சைக்கிள் வாங்கி தரேன்.
Mechanic sir,
இன்னும் பெரியவனானே நீயே காரே வாங்கிக்குவ.
Mister mechanic,
What you want?
ஒண்ணு இல்ல, நாங்க வந்த வண்டியில பாப்பா தான் ஓட்டுச்சு. அக்சலேட்டர் கொஞ்சம் ஜாஸ்தியா அழுத்தி கிரீச்சுன்னு ஒரு சத்தம் வந்து டப்பு நின்னு போச்சு வண்டி.
டைனமோ பேரிங் போயிருக்கும்.
அது எப்படி பார்க்காம சொல்றீங்க?
அதுதானே எங்க வேலை.
அதை ரிப்பேர் செஞ்சு கொடுங்க.
சாரி, பையன் அழுதுகிட்டு இருக்கான், சைக்கிள் உடஞ்சிருச்சுன்னு அது சரி பண்ணி கொடுங்க.
இத பாருங்க, ரோட்ல நடந்ததை மனசுல வச்சுக்காதீங்க.
இதெல்லாம் என் வேலையை பார்த்துட்டு தான்.
எவ்வளவு பணம் வேணாலும் கொடுக்குறேங்க.
உங்க பணத்தை பத்தி கவலை இல்லைங்க. என் பையன் சைக்கிளை முதல்ல சரி பண்ணணும்.
இந்த ஒர்க் ஷாப் உங்களுக்கு மட்டும் தானா இல்ல மத்தவங்களுக்குமா?
எல்லாருக்கும் தான்.
அப்படின்னா மத்தவங்க வேலையை முதல்ல கவனிங்க, இல்லாட்டி அந்த போர்டை கழட்டி போடுங்க.
என்னப்பா மருது? யார் நீங்க?
நீங்க யாருங்க?
நான் தான் இந்த ஒர்க் ஷாப் ஓனரு. அது என் தம்பி. என்ன விஷயம்?
கார் ரிப்பேர் ஆகி போச்சுங்க, பண்ணி கொடுன்னு சொன்னா உங்க தம்பி தரமாட்டேங்கிறாரு.
அப்படியா? என்ன தம்பி?
எப்படின்னு முடியும்? டைனமோ பேரிங் போயிருக்கு.
அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆகத்தாங்க செய்யும்.
எவ்வளவு நேரம் ஆகும்?
மத்தியானம் 2 மணி 3 மணி ஆகலாம்.
ஐயோ,
இந்த ஐயோ யாரு தெரியுமா? சோலையூர் பண்ணாருடைய ஒரே மக.
அப்படியா? இவங்க அப்பா பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். ரொம்ப செல்வாக்குள்ளவராச்சே.
அப்புறம் எப்படி 2 மணி 3 மணி? அப்பேற்பட்டவருடைய அருமையான பொண்ணு எப்படியோ ஒரு வழியா பட்டணத்துல படிப்பு முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வர நேரத்துல கார் ரிப்பேர் ஆகி வழியில சோத்துக்கு இல்லாம நிக்குதுன்னா நல்லா இருக்குதா?
நல்லா இருக்காதான். அதுக்கு என்ன செய்ய சொல்றீங்க?
சமைக்கலாம், சாமான் சட்டு கொண்டுலையே. ஒண்ணு பண்ணுவோமா? உங்க கடையில ஓடுற வண்டி ஏதாவது இருந்தா ஒண்ணு கொடுங்க. என்ன ஓடுற வண்டியோட கோவம் வருதா? அது இல்ல, ஒச்சா பாச்சா எல்லாத்தையும் பிரிச்சு போட்டிருப்பீங்களா, அதுக்காக சொன்னேன். ஒரு வண்டியை கொடுங்க, பாப்பா கொண்டு போய் விறுவிறுன்னு வீட்டுல இறக்கிட்டு திடு திடுன்னு வண்டி கொண்டு வந்து வச்சிடுறேன்.
இது நல்லா இருக்கு. உங்க காரை எங்கிட்ட ரிப்பேருக்கு விட்டு நீங்க வந்து பார்க்கும்போது கார் இன்னொருத்தர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க சொன்னா நீங்க என்ன பத்தி என்ன நினைப்பீங்க?
ச்சே, சுத்த மோசமான ஆளா இருக்காங்களே அப்படின்னு நினைப்போம்.
அப்படித்தானே மத்தவங்க நினைப்பாங்க.
ஆஹா, இது ஒர்க்குக்கு மாத்திரம் ஷாப் இல்ல, நம்பிக்கைக்கு ஷாப்.
கரெக்டா சொன்னீங்க.
ஐயோ, தலைவலி ஆரம்பமாயிடுச்சே.
ஆமாமா தலை. இந்தாப்பா தம்பி, மோட்டார் சைக்கிள் இருக்குது, வேணா அதை எடுத்துட்டு கிளம்பு. பாப்பா பக்கத்துல உட்காந்துக்கிறது சௌகரியமா இருக்கும்.
வெரி குட், அது போதுங்க.
ஐயோ, எனக்கு சைக்கிளா ஒழுங்கா ஓட்ட தெரியாது, மோட்டார் சைக்கிள் எப்படி ஓட்டுவேன்?
என்னப்பா அது கார் டிரைவருங்கிற?
காருக்கு மட்டும்தான் டிரைவர்.
ஐயோ, இப்ப நான் என்ன செய்வேன்?
டேய் தம்பி, இந்த பாப்பா கொண்டு போய் உன் மோட்டார் சைக்கிள் விட்டு வந்துரு.
அண்ணா, எனக்கு நிறைய வேலை இருக்குண்ணே.
இந்த பாரு, நான் டைனமோ கட்டி ரிப்பேர் பண்ண தயவு செய்து போயிட்டு வா.
ஐயோ, உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அது நல்லா இருக்காதுன்னு.
ஓஹோ, அதுக்கு சொல்றீங்களா? நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நானே உங்களுக்கு பின்னால கேரியர்ல உட்காந்துக்கிறேன், பாப்பா பக்கத்து கோச்சில் உட்காந்துக்கிட்டோம், மொத்தமா போய் சேர்ந்துருவோம். என்ன பாப்பா?
ஆமாங்க, ப்ளீஸ்.
போடா தம்பி போடா.
சரி சரி.
சித்தப்பா, நானும் வரேன்.
இந்த பாரு, வெளியில போறப்ப வர வரேன்னு சொல்லி தட்டுவான்.
அண்ணே, ஏன் சும்மா அவனை கலந்துக்கிட்டே இருக்கீங்க? இங்கே இருக்காங்க, நான் வந்துடுறேன்.
சரி போயிட்டு வா.
வர்றாங்கண்ணா.
ஐயா பஞ்சர்!
அடக்கடவுளே.
நல்ல வேளை இது பஞ்சராச்சு. இறங்க.
எங்க
நான் ஒர்க் ஷாப்புக்கு போய் ஸ்டெப்னி எடுத்துட்டு வரேன். நீங்க ரெண்டு பேரும் எங்கே இருங்க.
சரிதான் போங்க. நீங்க ஸ்டெப்னி எடுத்துட்டு வர வரைக்கும் நாங்க இருக்க முடியுமா? அப்பா தேடுவாரு. பேசாம இந்த கழுதையை நான் பாத்துக்கிறேன். இதை நீங்க பின்னால உட்காந்து வச்சுட்டு நேரா வீட்டுல கொண்டு போய் விடுங்க.
அது கூடாது பச்சை, அதெல்லாம் கூடாது.
பரவாயில்லைங்க, ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லுவாங்க.
பஞ்சருக்கும் பாவம் இல்லைங்க.
நான் ரொம்ப சோஷியல்.
டவுனி ஆள் இப்படித்தான் போகணும். இப்படி போனா தான் அழகு.
என்ன பாக்குறீங்க?
அதுக்குள்ள வீடு வந்துருச்சேன்னு பார்த்தேன். இருந்தாலும் இவ்வளவு ஸ்பீட் கூடாது.
நீங்க தான் பசி பசின்னு கதர்னீங்க, அதான் சீக்கிரமா கொண்டாந்து சேர்த்தேன்.
அப்ப இருந்தது.
இப்ப என்ன ஆச்சு?
உள்ள வாங்களே, சாப்பிட்டு போலாம்.
உங்களுக்கு சாப்பிட்ற நேரமா, எனக்கு வேலை செய்யற நேரம். Good bye.
இத பாருங்க.
என்ன என்ன காரை பத்தி தானே, கவலையே படாதீங்க. சீக்கிரமா ரிப்பேர் பண்ணி அனுப்பி வச்சிடுறேன்.
பரவாயில்ல, மெதுவாவே அனுப்புங்க. முனியம்மா, அப்பா, அப்பா, அப்பா.
மாலதி, என்னமா அது? உன்னை காணாம நான் வேற ஸ்டேஷன் போய் தேடிட்டு வரேன். ஸ்டேஷன் கார் வரல, காணாம.
ஓ வந்துச்சே. மருதாசலமூர்த்தி ஒர்க் ஷாப் தெரியுமா?
கண்ணபுரத்துல.
காரும் அங்கதான்.
ஏன் என்ன ரிப்பேரா?
ரிப்பேர். அது என்னவோ டைனமோ பேரிங் போயிடுச்சான்.
என்னமோ டைம் ஆகுது, இருக்கிறது ஒரே டைனமோ தான். ஆமா, இந்த பையன் குப்பு கூட ரிப்பேரு
இருக்கலாம்.
ஆமா, நீ எப்படிமா வந்த?
நீங்களே சொல்லுங்க பாக்கலாம்.
இரு இரு இரு, சொல்லம்மா.
அப்பா, அந்த ஒர்க் ஷாப் முதலாளியோட தம்பி என்ன மோட்டார் சைக்கிள்ல கொண்டு விட்டு போனாரே,
ஓஹோ, அவனா?
தெரியுமா?
ஆத்தானே சர்க்கஸ் கம்பெனில மரண கூண்டுல சைக்கிள் விடுற மாதிரி சும்மா சுய அடிச்சுட்டு போறான். சரிதான், நீ பரீட்சை எப்படி எழுதுன?
பிரமாதமா எழுதிருக்கேன்.
எழுதுறியோ இல்லையோ பாஸ் ஆயிடுவேன்.
போங்கப்பா.
ஆமா, இந்த பொண்ணு இந்த பசங்களை எப்படி மாயமா மறைஞ்சிட்டாங்க? உடனே போலீஸுக்கு தான் சொல்லணும்.
சார், நான் உங்களை தான் சார் பார்க்க போறேன்னு இருந்தேன். நல்ல நீங்களே வந்து
வண்டியில பெட்டி எடுத்துக்கலாம்.
அந்த வீட்டுக்குள்ள ஒரு பெண்ணை கட்டி போட்டாங்க. தடுக்கிறதுக்காக உள்ள போனேன், சண்டை போட்டு என்ன ரூமுக்குள்ள அடைச்சு போட்டுட்டு ஓடி போயிட்டாங்க சார். பொண்ணை காணோம் சார்.
இவனை அரெஸ்ட் பண்ணு.
சார், எனக்கு ஒண்ணுமே தெரியாது சார். நான் கொல்லப்பட்ட ரத்தத்தோட மகன் சார். பெட்டி நான் தான் கொண்டாந்தேன். பெட்டிக்கு ஒண்ணுமே இல்லை சார். சார், இதே போலதான் சார், இந்த பொண்ணை தான் சார் உள்ள கட்டி போட்டாங்க.
மயக்கத்துக்கு இன்ஜெக்ஷன் பண்ணிருக்காங்களா?
மயக்கத்துக்கு ஊசி போட்டுருக்காங்க. குறிப்பிட்ட நேரம் வந்து மயக்கம் தெளிஞ்சிருச்சு. பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
Thank you doctor.
No minister, நான் வர்றேன்.
ஏமா உடம்பு எப்படி இருக்கு?
எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, நான் நல்லா தான் இருக்கேன்.
ஆமா, நீ எப்படி அங்க போன?
நான் காலேஜ்ல இருந்து வந்துட்டு இருக்கும் போது ரெண்டு ரவுடிங்க என்னை கடத்திக்கிட்டு போய் கட்டி வச்சு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. எனக்கு மயக்கம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாதுப்பா.
அந்த ரெண்டு பேர்த்துல இவன் ஒருத்தன் தானே?
ஐயோ, இவர் இல்லப்பா, அவங்க வேற.
சார், இப்பதான் சார் எனக்கு புரியுது. நான் வீட்டுக்குள்ள போய் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தேனே, அப்பதான் பாக்கி உங்க பொண்ணை என் பெட்டியில கொண்டாந்து வச்சிருக்கணும்.
சுந்தரம், எங்கள் கூட்டத்தைச் சேர்ந்த இருவர் உன்னால் பிடிபட்டு உன் எதிரிலேயே இறந்தார்கள். அதைத் தொடர்ந்து நீ மற்றவர்களையும் பிடிக்க முயற்சி செய்து வருகிறாய். அந்த முயற்சியில் நீ ஈடுபடக்கூடாது என்று உன்னை எச்சரிப்பதற்காகவே உன் மகளை கடத்தி வந்து மயக்கூசி போட்டிருக்கிறோம். சிறிது நேரத்தில் அவள் மயக்கம் தெளிந்துவிடும். இனியும் நீ எங்கள் காரியத்தில் தலையிட்டால் மீண்டும் உன் மகள் கடத்தப்படுவாள். அவள் பிரேதத்தை தான் பார்க்க முடியும். என் மகளை பிரேதமாக அனுப்பினால் கூட நான் பின்வாங்க மாட்டேன்.
ஐயோ, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைங்க. உங்களை இப்படி மிரட்டணுங்கிறதுக்கு தான் எங்க அப்பா கிட்ட பெட்டியை செய்ய சொல்லி ஆர்டர் கொடுத்திருக்காங்க. ஆனா அவர் போறதுக்கு பதிலா நான் வருவேன் அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதனாலதான் நான் போன உடனே என்னை தடுத்தாங்க, சண்டை வந்துருச்சுங்க.
ஆமாப்பா, அவர் சொல்றது சரின்னு எனக்கும் தோணுது. அந்த ஆட்களே வேற.
ஆமா சார், அவங்க முகஜாடை எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அந்த கூட்டத்துல ஒருத்தனையாவது பிடிச்சு உங்ககிட்ட ஒப்படைக்கல. பாருங்களேன், பாருங்க.
ஆல்ரைட், ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்துட்டு போ. நீ ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு வீட்டுக்கு போமா.
நான் சொல்றதை கேளுங்க. அருவாளுக்கு ஆர்டர் கொடுக்க வந்து வாட்ச் கொடுத்துட்டு போன ஆளை ஒரு அடையாளம் சொல்றாரே, அதே ஆள் தான் என்னை கடத்திட்டு போய் கட்டி வச்சவா, வாட்சையும் திருடினவன் இவர் இல்லப்பா.
நீ பேசாம இருமா. அன்னைக்கு மேட்டு பங்களாவில பார்த்த போதே இவன் மேல நான் சந்தேகப்பட்டேன். இப்ப இந்த வாட்சினால அந்த சந்தேகம் அதிகமாயிடுச்சு. நான் ஒரு தெளிவான தீர்மானத்துக்கு வர்ற வரைக்கும் இவன் லாக்கப்ல தான் இருக்கான்.
ஐயோ அப்பா, தயவு செய்து நான் சொல்றதை நம்புங்களே.
இந்தா, நீ சின்ன பொண்ணு, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
பிளீஸ் எனக்கு ஜாமீன் அப்ளிகேஷன் கொடுங்க. என்ன பாக்குறீங்க? மைனர்னா மேஜர் தான், கொடுங்க.
மிஸ்டர் சப் இன்ஸ்பெக்டர், இந்தாங்க ஜாமீன் அப்ளிகேஷன். நான் வரேன்.
Thank you
Mister Muthu
sir.
உங்களை ஜாமீன்ல விடுதலை செய்யறேன். ஆனா மறுபடியும் இங்க வர வேண்டியிருக்கும்.
வருவேன் சார். ஆனா நீங்க சந்தேகப்படுற அளவுக்கு குற்றவாளியா வரமாட்டேன், குற்றவாளியோட வருவேன்.
Good luck.
வரேன் சார். எனக்கு ரெஸ்ட் வாட்ச் இவன் தான் சார்.
என்னை கட்டி போட்டு வாட்ச் எடுத்தவனும் இவன் தான்ப்பா. இவங்க ரெண்டு பேரும் தான் என்னை கடத்திக்கிட்டு போனாங்க.
ஏன் சார், உங்களை பத்தின உண்மைகள்ல நான் ஏதாவது கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா?
கரெக்ட்.
இதுல இருக்கிற விஷத்தை நாக்கில தடவி கவரை ஒட்டி எல்லா விவரமும் இதுல இருக்குன்னு என்கிட்ட கொடுப்பீங்க. நானும் பிரிச்சு பார்ப்பேன். என் உயிரை தவிர வேற எதையும் வாங்கிக் கொள்ள முடியாது அப்படின்னு இதுல எழுதியிருக்கும். அதிர்ச்சியோட நான் உங்களை பார்க்கறதுக்குள்ள எனக்கு இன்னொரு அதிர்ச்சியை உண்டாக்கி நீங்க ரெண்டு பேரும் யமலோகம் போயிடுவீங்க. அப்படித்தானே? என்ன சார், சரிதானே? நான் சொன்னபடிதானே இதுல எழுதியிருக்கு. வெல் மிஸ்டர் முத்து, மறுபடியும் வரும்போது குற்றவாளியோட தான் வருவேன்னு சொன்னதை செய்து காட்டி என் சந்தேகத்தை போக்கிட்டீங்க. உங்க பேர்ல இருக்க கேஸ கேன்சல் பண்றேன். உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிருக்கு. அடிக்கடி வந்துட்டு போங்க.
நிச்சயம்.
Good luck. நல்ல புத்திசாலியான பையன் இல்ல?
நானும் வரேன்.
இடம் தான் நிறைய இருக்கு. அந்த பொண்ணுதான் வராங்க, ஏத்துக்கலாமே.
ஐயா சண்டை போடுங்கய்யா, நான் வேலை கட்டுவோம்.
நான் சண்டை போட வரல, ரெண்டு பேரும் ராசி ஆயிடுவோமே.
என்ன என்ன வேலை ஆச்சரியமா இருக்கு?
ஆமாய்யா, தினம் உங்க கூட சண்டை போட்டு கொண்டு வந்த மோர் எல்லாம் ஆத்துல கொட்டி வீட்டுக்கு போய் எங்க அம்மா கிட்ட திட்டுவாங்க. அதனாலதான்.
அப்ப சரி, வா வா வா. அப்படிங்க
கைய குடியா.
அது சண்டையா?
இந்தாங்க.
ஆமா, என்ன இது?
முதல்ல உங்களுக்கு கொடுத்தா மோர் பூரா வித்து போயிடும்னு சொக்கி சொன்னான்.
ஆஹா, இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. போட்டோம், இந்தா.
ஐயே வேண்டாங்க.
ஏன்? அப்பா இது யாருக்கு கூலி வாங்க மாட்டேன், சரிதான்?
சரி.
இரு, குடிச்சிட்டு சொல்றேன்.
கூட என்ன விலை?
என்னையா அது, எல்லாரும் கூடை என்ன விலைன்னு கேட்பாங்க, நீ என்னடா கூடைக்கு என்ன விலைன்னு கேக்குறிய?
என்னம்மா நீ, நான் ஒருத்தனா குடிச்சாதான் குவளையில குடிக்கலாம். இங்க ஒரு கோஷ்டியா இருக்குதே. சும்மா இருக்குடா. போறேன், ஏன்டா பாக்குறீங்க? விலை பேச வேணா.
பேசுறது இல்லையா, இது 4 ரூபாய் மோரு, மொத்தமா கேக்குறதுனால 3 ரூபாய் 90 பைசாக்கு தர்றேன்.
3 ரூபா 90 பைசாவா? இந்த இறக்குடா. 3.90. குடிண்ணா.
சொக்கி சொன்னது சரியா போச்சு.
என்னது?
உங்க கை பட்ட உடனே எனக்கு வியாபாரம் முடிஞ்சு போச்சு பாருங்களேன்.
காக்கா உட்கார பணமா வந்து சொல்லுவாங்க, அதெல்லாம் நம்பாத.
இனிமேல நம்பாம இருக்க முடியுமா? இவ்வளவு நாளும் உங்களை பகைச்சேன், நஷ்டத்தோட வீடு திரும்பினேன். இப்போ உங்க ஸ்நேகம் கிடைச்சிருக்கு, காசோட வீடு திரும்புறேன். என்ன மன்னிச்சிருங்க.
இதெல்லாம் மன்னிப்பு இருக்கும்.
இந்த காசையும் உங்க கையால தொடுங்களேன்.
நான் தொட்டா செலவா போயிடும்.
அதிகமாகும்.
அப்படியா? தொட்டுமா? காசு மட்டுமா?
ம், போங்க.
ஐயா ஐயோ ஐயோ.
பானை காலி, கடையை கட்டு.
நான் ஒரு பொழப்ப கட்டவ, ஆசைதான் நிறைவேறல. அவசரப்படாம இருந்தா டிக்கெட் காசையாவது வாங்கிருக்கலாம்.
அப்ப நீ நாடகத்துக்கு போயிருந்தியா?
அங்க போனதுனாலதான் ரெண்டு வகையிலயும் ஏமாந்தேன்.
ஒரு வகையா காசு, இன்னொன்னு என்ன?
இன்னொன்னு ஆசை,
ஆமா, யார் மேல?
ஒரு நாயகன் மேல.
நாயகனா? யாரது? யாரவன் சொல்ல?